நண்பர்களே,
இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா கம்மங்கூழ்.
இன்னைக்கு நம்ம வீட்ல என்ன சாப்பாடுன்னு பாத்தீங்கன்னா
கம்மங்கூழ் தான்.
நம்ம வீட்டிலையே செஞ்ச கம்மங்கூழ் இது.
சருமி கொஞ்சம் வைப்போமா?
இல்ல வைக்காதீங்க.
இல்லை வேணாம், இல்லை வேணாம் ஜான்விக்கு.
நண்பர்களே, இது வந்து மோர்.
மோர், இந்த மோரை வந்து
இந்த கம்மங்கூழ ஊற்றி கரைக்கணும் நல்லா.
நான் கலக்கவாமா ஒரு வாட்டி ப்ளீஸ் பா.
நீ ஒன்றும் கரைக்க வேணாம். நீ உனக்கு கரைச்சி வச்ச மோத சாப்பிடுந்தா கொஞ்சம் சோறு போட்டுக்க.
இல்லை வேணாயா,
தேவையான அளவு சோறு போட்டுக்கலாம். நான் பழைய சோறு நண்பர்களே,
தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேணாம்.
இல்லைன்னா தேவையில்லை.
ஆனால் நல்லாயிருக்கும் போட்டிங்கன்னா. அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்று, அந்த தண்ணியை கொஞ்சம் ஊற்றுங்களா?
எதை
ஆ அந்த தண்ணி. ஆ ஓகே.
எனக்கு நம்ம எச்சி இதில் ஊறுதப்பா.
அப்படியே எடுத்து சாப்பிடுங்க.
கூழ் ம் கூழை குடிக்கிறதா பழைய கஞ்சி டேஸ்ட்டு.
பழைய கஞ்சி நான் கூழில் கலக்கிறதுக்கு வச்சுருந்தேன் நண்பர்கள். எங்கே வருங்க அவரை
கப்பு கப்புன்னு அடிக்கிறாங்க.
ஒரு உள்ள அங்கே கூழுக்கு எச்சி ஊறிக்கிட்டு நிற்கிது.
ஊற்று.
இவர் கூழை விட்டுவிட்டு கஞ்சி குடிக்கிறாரு.
ம் ம் ம்
மதுமா குடிங்க.
கொட்டியா?
அம்மா
எப்படி இருக்கு கூழு?
பழைய கஞ்சி சூப்பராக இருக்கும்.
கூழ் எப்படி இருக்குன்னு சொல்லியா?
சூப்பரா இருக்கு.
கூழு மோரக்கட்டமாக இருக்குடி.
ஆ நைட்டு கம்பு வாங்கு வாங்குன்னு சொல்கிறேன். ஏய் உனக்கெல்லாம் போய் கூழு கொண்ட தெரியுமா?
கம்பு எதுக்குமா உன்னை அடிக்கவா?
அடிக்கதே.
உனக்கெல்லாம் கூழு கொண்ட தெரியுமா? நீ எதுக்குடி முதல்ல கம்பு கேட்குறேன்னு கேட்குறாரு.
கம்பு உன்னை அடிக்க கேட்டிருப்ப.
ஆஹா, செம்ம டேஸ்ட்டு கூழ்.
இப்ப யாருக்கு இன்டர்நெட் கூட சார் குடிக்கிறீங்க?
ம்
எப்படி இதில் இதில் ஒரு டம்ளர் தான் நண்பர்களை போட்டேன் கம்பு. இதில் ஒரே டம்ளர் தான் போட்டேன்.
ம்
போட்டு நல்லா கழுவி எடுத்துட்டு மிக்சியில் போட்டு ஒன்று ரெண்டாக அடிக்கணும், ரொம்ப அடிக்கக்கூடாது.
இன்னும் கம்பு போட்டீங்களா? ஆமா, கம்பை வெட்டி வெட்டி போட்டாங்களா?
ஒன்று ரெண்டாக அடித்து இதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றணும். ஊற்றி நல்லா ஒலை கொதித்த உடனே அந்த பொடிச்சு வச்ச கம்பை எடுத்து அதில் போட்டு கிண்டிகிட்டே இருக்கணும்.
ம்
நல்லா அது கையில் ஒட்டாத பதம் வர்றது வரைக்கும் நல்லா கிண்டி நைட்லேயே கிண்டி மூடி வச்சிடணும்.
ம் ம்
காலையில் எழுந்திரிச்சி இதே மாதிரி மோர், வெங்காயம், மிளகா, மாங்காய் அதெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும்.
உல உலகத்தரம் வாய்ந்த டேஸ்டியா.
சும்மா சொல்லக்கூடாது. உன்னைய பாராட்டண்டி.
அடிச்சுதான் பாராட்டணுமா?
அடிக்கலை, அது செல்லத்தட்டு
கூழ் கடை வச்சுருவோமா?
செல்லத்தட்டுற செல்ல அடிக்கிறது.
ஐயோ வலிக்குதியா?
வலிச்சா
நண்பர்களை கூழு கிண்டி கொடுத்ததுக்கு பாரு ஒரு தர பரிசை பாருங்க நண்பர்களை, அடிக்கிறாரு.
வலிச்சா கத்தக்கூடாது. பிரகாஷ் சொல்லுவேன், அதை நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வலிச்சா கத்தக்கூடாது. இனியும் மது வச்சு பழகுற கூழக்கண்டியாண்டி. அப்பா
எவ்வளோ டேஸ்டாக இருக்கு என்னப்பா?
என்ன இவ்வளவு நேரம் சூப்பர் டேஸ்ட்னு சொல்லிவிட்டு
ஆமா, சூப்பரா இருக்கு.
அது ஒரு மண்ணு பைய, மண்ணு பைய விளையப்பா. அது லூசப்பா, சாப்பிடவே டேஸ்ட்டாக இருக்கான். பொய்
ஏய் குடிச்சியா குடிக்கலையாப்பா?
இங்க பாரு, நீ இது வரைக்கும் ஊத்திருந்த,
ஆ குடிப்பா, பூராத்தி ஃபஸ்ட்டு குடிப்பா.
ம்
நான் இது வரைக்கும் கொண்டு வந்தேன்.
குடி.
இப்ப நான் அவகிட்ட குடிச்சு காமிக்கவா?
ம் ஆ
வெங்காயம் சாப்பிடு.
ம் கூழ் கடை போட்டுரு மாடி. ம்
இந்த வெயிலுக்கு கூழ் கடை போட்டா செம்மையா ஓடும் நண்பர்களே.
நீ ஓ கூழை குடிச்சு விடு, நம்ம தான் ஓடணும்.
நீ கிண்டுற கூழுக்கு
இருக்கிற வகுத்தால வாத்தி போயிடும்.
ஐயோ இப்படியெல்லாம் சொல்லாத. என்னடா ஒரு வாய் குடிச்சோன்னா போதும்ன்றவ.
பல்பா போச்சு.
ஒரு செகண்ட் ஓடல போதுட்டோம்ல.
நல்லா இல்லையா?
நல்லா கடை குடிக்க முடியல.
இது ஆக்டிங்கு.
இது ஆக்டிங் நடிப்பு.
பாரு அம்மாவை அசிங்கப்படுத்துறாங்கப்பா.
அம்மாக்கு பல்பா போச்சு.
உண்மையிலுமே எனக்கெல்லாம் பத்தலை.
இந்த ஊற்றி குடி.
ஊத்தி குடிங்க.
உனக்கு வேணும்ல? நான் மது இதுலேருந்து கொஞ்சம் தாட்டே போட்டுறேன்.
பழைய சோறு ஜம்ம டேஸ்டாக இருக்கு.
இங்க பாரு, நான் இது வரைக்கும் குடிச்சிட்டேன்.
ம்
எங்க டாடி ஓல்டு ஃபேஷனுக்கு போயிட்டாங்க.
குடிச்சு முடிச்சுவிட்டு இவர் என்னமா சொல்றாரு பார்த்தீங்களா நண்பர்களே? ஆ டம்ளரில் ஒன்றை கூட காணா.
இங்க பாருப்பா,
நீ குடிசாமி.
எவ்வளவு குடிச்சிட்டேன் பாரு. குடிச்சாங்க இந்த
ம் மாங்காய் வேணாம்,
சந்தையில்
மாங்காய் சூப்பர்.
என்ன மாங்காவை காலி பண்ணிட்டீங்க.
ஆ வேக வேகமா எடுத்து சாப்பிடணும்.
வெங்காயம் சாப்பிடுங்க.
அந்த கா அந்த காமி வந்து காமி
அங்கே இருக்குப்பா மாங்காய். ஆ பொடிசா கட் பண்ணிக்கோங்க வேணா.
ம்
காமி மூணு தான் இருக்கு மாங்காய்,
என்னத்தை காமிக்க? என்னத்தை காமிக்க?
மூடி தான் இருக்கு மாங்காய்.
எங்க
ஓகே நண்பர்களே, மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது Madurai Meesai Mani.
ஏய் உண்மையை சொல்லியா, கூழ் எப்படியா இருக்கு?
செம்ம டேஸ்ட் கூழ், அருமையாக இருந்துச்சு, தரமாக இருந்துச்சு.
ஆ பார்த்துக்குங்க.
ஏன்னா ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. அப்படி சொல்ல சொன்னால் சொல்லிட்டேன்டி.
யோ நல்லது இல்லை.
ஓகே நண்பர்களே, எல்லாரும்
ஹெல்மெட் போட்டுட்டு வண்டி ஓட்டுங்க.
ஹெல்மெட் போட்டு வண்டி ஓட்டுங்க. பாய் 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 பாய்.
ஹெல்மெட் போட்டு டுர்ருன்னு வண்டி ஓட்டுங்க, டுரு டுருன்னு. ம் இது சு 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 சு.
சு சு சு.